வணக்கம் மக்களே, நான் உங்க ஜோதிஸ். இன்று நாம பார்க்க போற விஷயம் ஆகமம் ஆரணம் பாடல் விளக்கம். வள்ளலார் காட்டிய உண்மை ஒளியோட சேர்ந்து ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆக நின்றோங்கிய அருட்பெருஞ்சோதி. பாடல் எண் 5 மற்றும் 6 உரை விளக்கம். தொடக்கம். மக்களே, நாம பிறந்ததிலிருந்து ஒரு கேள்வி எப்போவும் நம்ம உள்ளத்துல வரும். உலகம் ஏன்? நாம யாரு? கடவுள் எங்கே? உண்மை எது? இந்த கேள்விக்கான பதிலை தேடத்தான் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளா வேதம், ஆகமம், சாஸ்திரம், சமயம் இவெல்லாம் வந்துட்டு இருக்கு. ஆனா அதெல்லாம் ஒரு பகுதி உண்மையை காட்டுது. அதோட நிறைவு, அதோட பூரணம்தான் வள்ளலார் சொன்ன அருட்பெருஞ்சோதி. கதை. மாணவன் குரு உரையாடல். ஒரு காலத்துல ஒரு சிறுவன் குருவிடம் கேட்டான், ஆசிரியரே, நான் எல்லா புத்தகங்களும் படித்தேன், வேதம் படித்தேன், ஆகமம் படித்தேன், ஆனால் இன்னும் என்னால் கடவுளை காண முடியலையே, என்ன குறை? அதுக்கு புன்னகை சிரிச்சார் குரு. அவர் சொன்னார், மகனே, நீ படித்ததெல்லாம் 10 கதவுகளுக்குள்ள நின்ற கதைகள் மாதிரி. ஆனால் அருட்பெருஞ்சோதி அதுதான் அந்த கதவுகள்லாம் திறக்கிற சூரியன். அந்த சூரிய ஒளியில தான் உண்மை தெரியும். ஆரணம் என்ன? ஆரணம் என்றால் வேதம். அது உலகத்துக்கு கடவுள் உண்மையை புறநிலைமையில் சொல்லி வைக்கிறது. ஆனா வேதம் அதிகமா பிரம்மம் பற்றியே பேசும். உலகம் ஜீவனெல்லாம் மாயைன்னு சொல்லிடும். இது ஒரு நிலை மட்டும்தான். ஆகமம் என்ன? ஆகமம் என்றால் வழிபாட்டு வழி. வேதத்திலே சொல்லப்பட்ட உண்மையை மனிதர்களுக்கு எளிய வழியில் புரிய வைக்குது. உடம்போட சேர்ந்து ஆன்மாவை சிவத்தோட இணைக்கிற சடங்குகள், வழிபாடுகள். ஆனா இதுவும் ஒரு நிலை மட்டும்தான். குறை என்ன? வேதம் சொல்லுது, நீ மாயையிலிருந்து தப்பி பிரம்மத்தில் கலந்து விடு. ஆனா அது ஒரு சூனியம் மாதிரி உணர்வு. அதுல உயிர் வாழ்வின் பூரண ஆனந்தம் கிடையாது. ஆகமம் சொல்லுது, நீ வழிபாடு பண்ணு, சடங்கு பண்ணு, அப்புறம் சிவத்தோட சேர்ந்துடுவே. ஆனா அதுவும் இன்னொரு கட்டம். அந்த நிலைக்கு வந்த பிறகு கூட உண்மை நிறைவு இன்னும் பாக்கி தான் இருக்கும். வள்ளலார் சொன்ன உச்சி. வள்ளலார் சொல்றார், வேதம் ஆகமம் எல்லாம் சொல்லுற உண்மையையும் தாண்டி முழு பூரணமா விளங்குற அந்த அருட்பெருஞ்சோதி தான் கடவுள். அது பிரம்மத்தோட சூனியம் இல்லை, அது சிவத்தோட பாவனை இல்லாத ஒன்றும் இல்லை, அது அருள். அருள் மட்டுமே நம்ம பூர்ணமாக்குது. உதாரணம் சூரியன் ஒளி. ஒரு சின்ன உதாரணம் பாருங்க. நாம சூரியனை நேராக பார்க்க முடியுமா? முடியாது. ஆனால் சூரியன் தருற ஒளியாலே நாம உலகத்தை காண்கிறோம். அதே மாதிரி வேதம், ஆகமம் எல்லாம் சூரியனை பற்றி சொல்லுற புத்தகம் மாதிரி. ஆனா அந்த புத்தகத்தை கண்ணால படிச்சா மட்டும் போதாது. அந்த சூரிய ஒளியிலே தான் உலகு தெரியும். அந்த சூரிய ஒளி தான் அருட்பெருஞ்சோதி, நம்ம வாழ்வோட தொடர்பு. வள்ளலார் சொல்லுறார், கடவுள் அனுபவம் என்றால் தனியா போய் சூனியமா மறைந்து போவதில்லை, அல்லது சடங்கு பண்ணி சுவாமியோட கலந்துட்டுறதோ இல்லை. உண்மையான கடவுள் அனுபவம் என்றால் நம்ம உள்ளத்திலும் உலகத்திலும் ஒவ்வொரு உயிரோட சேர்ந்து அருளால வாழ்றது தான். அதுதான் சுத்த சன்மார்க்கம். அதுதான் வள்ளலார் காட்டுற உச்சி. பரமதனோடு உலகுயிர்கள் கற்பனையே எல்லாம் பகர்சிவமே என்றறிந்தோம் ஆதலினால் தாமே பிரமம் என பிறர் குறைத்து பொங்கி வழிந்தாங்கே பேசுகின்ற பெரியவர்தம் பெரிய மதம் பெட ஏல் உரமிகு பேர் உலகுவிர்கள் பரமிவை காரியத்தால் உள்ளனவே காரணத்தால் உள்ளன இல்லனவே ஏ தரமிகு பேர் அருளொளியால் சிவமயமே எல்லாம் தாமெனவே உணர்வது சன்மார்க்க நெறிப்பிடியே. முடிவு: ஆகமம் ஆரணம் எல்லாம் ஒரு நிலை வரை தான் கூட்டிக் கொண்டு போகும். அதுக்கு மேல் திகழ்ந்து ஒளியாய் நிற்கும் உண்மை அருட்பெருஞ்சோதி. அதுதான் கடவுள், அதுதான் உண்மை, அதுதான் வாழ்வின் பூரண நிலை. அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.